விஜயின் தவெக கட்சிக்கு மட்டுமல்ல, எதிர்க்கட்சிகள் கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் எது நடத்தினாலும் திமுக அரசு அனுமதி அளிப்பது கிடையாது என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். சமீபத்தில் கூட பிரதமரின் மன் கி பாத் நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த LED திரையை காவல்துறை அகற்றியது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என சட்டசபையில் பேசப்பட்டது. தற்போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. மத்திய அரசு ஒரு திட்டம் கொண்டு வந்தால் திமுக எதிர்க்கிறது. தேர்தலுக்கு ஓராண்டு உள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு விஜய் வருவாரா என்பதை அப்போது பார்த்து கொள்ளலாம் என்றும் நயினார் நாகேந்திரன் பேசியுள்ளார். அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்துள்ளதால் கோவை மாவட்டத்திற்கு இனி பொறுப்பு அமைச்சர் யார் என்ற எதிர்பார்ப்பில் அரசு அதிகாரிகள் மற்றும் திமுகவினர் காத்திருப்பதாக கூறப்படுகிறது. மதுரையில் 13,000த்திற்கும் மேற்பட்டோரிடம் முதலீடு பெற்று 223 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்த மதுரை நியோமேக்ஸ் நிதி நிறுவனம் குறித்து விசாரிக்க நியமிக்கப்பட்ட டிஎஸ்பி மனிஷா அரசியல் தலையீட்டால் மாற்றப்பட்டுள்ளார். இவரை மாற்றக்கூடாது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ள நிலையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை SS காலனியை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்ட நியோமேக்ஸ் நிதி நிறுவனங்கள், அதன் துணை நிறுவனங்கள் தமிழகம் முழுவதும் 13,000 பேரிடம் பல கோடி ரூபாய் பணம் பெற்று மோசடி செய்தது. இது தொடர்பாக பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் விசாரித்த நிலையில் சிறப்பு டிஎஸ்பியாக மனிஷா என்பவர் நியமிக்கப்பட்டு 2023 விசாரணை தீவிரமடைந்தது. இந்நிலையில் பாதிக்கப்பட்டோர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையை நாடி தங்களுக்கு நியாயம் கேட்டனர். வழக்கில் மொத்தம் 125 பேர் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டனர். இயக்குநர்கள் வீரசக்தி, கமலக்கண்ணன், பாலசுப்ரமணியன் உட்பட 50 பேர் கைதும் செய்யப்பட்டனர். மோசடியாக பெற்ற பணத்தின் மூலம் வாங்கப்பட்ட 80 கோடி ரூபாய் மதிப்புள்ள அசையும் அசையா சொத்துக்களை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இவ்வழக்கு விசாரணையின் போது டிஎஸ்பி மனிஷாவை பாராட்டிய உயர்நீதிமன்ற மதுரை கிளை அவரை இடமாற்றம் செய்யக்கூடாது எனவும் உத்தரவிட்டது. இந்நிலையில் மோசடி செய்தவர்களின் உண்மையான சொத்துக்களை கண்டறிந்து அதை பறிமுதல் செய்வதற்கான வேலைகளை சில நாட்களுக்கு முன்பு மனிஷா துவக்கினார். அதை செய்யக்கூடாது என அவருக்கு அரசியல் ரீதியில் அழுத்தம் கொடுத்தனர். ஆனாலும் 20 நாட்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கான பணிகளில் ஈடுபட்டிருந்தார் மனிஷா. இதனால் இடமாற்றப்பட்டு டிஎஸ்பி இமானுவேல் ராஜ்குமார் என்பவர் புதிய டிஎஸ்பியாக நியமிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து பாதிக்கப்பட்டவர்கள் கூறும்போது, மோசடி செய்தவர்களின் சொத்துக்களை அளவிடும் குழுவில் டிஎஸ்பி மனிஷா இடம்பெற்றிருந்த நிலையில் அவர் இடமாற்றப்பட்டது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி அவரை இடமாற்றியது நீதிமன்ற அவமதிப்பாகும். இதற்கு எந்த விதத்திலும் தடை வந்துவிடக் கூடாது என்பதற்காக கோடை விடுமுறையை கணக்கிட்டு ஏப்ரல் 30ஆம் தேதி இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இனி நீதிமன்றத்தின் கையில்தான் உள்ளது என்று மக்கள் கூறியுள்ளனர்.
தமிழக அரசு கேபிள் டிவி கழகம் GST வரி பாக்கி மற்றும் அபராதம் சேர்த்து 570 கோடி ரூபாய் செலுத்த வேண்டும் என்று GST ஆணையரகம் பிறப்பித்த உத்தரவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் செலுத்தாத GST வரி 285,04,79,342 ரூபாயை அபராதத்துடன் சேர்த்து 570 கோடியாக செலுத்தும்படி GST ஆணையரகம் தமிழக அரசு கேபிள் டிவி கழகத்திற்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தது குறிப்பிடத்தக்கது. திமுகவுக்கு எதிராக மெகா கூட்டணி அமைக்க தொடர்ந்து வியூகம் வகுத்து வரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு தெரிவித்து அதிமுக செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழக ஆளுநருக்கு எதிரான நீதிமன்ற வழக்கில் சாதகமான தீர்ப்பை பெற்ற முதலமைச்சர் மு.க. stalin உக்கு கல்வி நிறுவனங்கள் சார்பில் சென்னையில் பாராட்டு விழா நடைபெற்றது. ஜவஹர்லால் நேரு உள்விளையாட்டு அரங்கில் இன்று மாலை கலை நிகழ்ச்சிகளுடன் விழா தொடங்கியது. விழாவுக்கு திராவிடர் கழக தலைவரும் பெரியார் மணியம்மை பல்கலைக்கழக துணைவேந்தருமான கி. வீரமணி தலைமை வகித்தார். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் மாற்றுத்திறனாளிகள் பயணம் செய்யும் போது ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் நிலையான இயக்க நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் உத்தரவிட்டுள்ளார். வழக்குரைஞர்கள் பொது இடங்கள், சமூக வலைதளங்களில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் விளம்பரம் வெளியிட்டால் சம்பந்தப்பட்ட வழக்குரைஞர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழகம் மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் அலுவலகத்தின் தலைவர் அமல்ராஜ் தெரிவித்துள்ளார். வழக்குரைஞர்கள் விளம்பரத்தை வெளியிடுவது பார் கவுன்சில் விதி 36இன் படி சட்டவிரோதமாகும். வழக்குரைஞர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ போஸ்டர், பேனர் மற்றும் சமூக வலைதளங்களில் எந்தவித விளம்பரமும் செய்யக்கூடாது. பிறந்தநாள் விளம்பரமும் கூட வழக்குரைஞர்கள் வெளியிடக்கூடாது. அதற்கு கட்டுப்பாடுகள் உள்ளன என்று தெரிவித்துள்ளனர். சமூக வலைதளங்களில் வழக்கு சார்ந்த விவகாரங்களில் ஒரே நாளில் உத்தரவு பெற்றுத்தரப்படும் என கூறி பலரிடம் பெரும் தொகை பெற்று பலர் ஏமாற்றப்படுவது குறித்து புகார்கள் பார் கவுன்சிலுக்கு வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழக பல்கலைக்கழகங்களில் காலியாக உள்ள துணைவேந்தர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். கோடியக்கரை கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்த நாகை மீனவர்கள் மீது நடுக்கடலில் இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் மீனவர்கள் காயமடைந்து நாகை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அக்கரைப்பேட்டை, வெள்ளப்பள்ளம், மருதூர் கிராமங்களைச் சேர்ந்த 14 மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.